என்ன இது Bringers of the Dawn, Pleiadian டீச்சிங்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, இந்த பிளைடியன்ஸ் யாரு? அவங்க ஏன் நமக்கு இதெல்லாம் சொல்லித்தரணும்? இதெல்லாம் நம்ம ஏன் கற்றுக்கணும்? பிளைடியன் என்ற நட்சத்திர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இவங்க நமக்கு ரொம்ப பரிச்சயமானவங்க. இவங்களை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். இவங்கள நம்ம தமிழ்ல என்னன்னு சொல்லுவோம் தெரியுமா? பல விஷயங்கள் நம்மளால் ஒத்துக்க முடியாததாக இருக்கு. My dear masters, இது மனிதர்களால் எழுதப்பட்டது இல்லை, மனிதர்களால் உருவாக்கப்பட்டது இல்லை. இது வேற்று கிரக வாசிகள் நமக்காக கொடுத்த ஒரு டீச்சிங்ஸ். இந்த 12 டிஎன்ஏ என்பது 12 விஸ்வங்களில் இருந்து கொடுக்கப்பட்டது. இதில் ஒரு டிஎன்ஏ பிளேடியன்ஸ் கிட்ட இருந்து நமக்கு வந்திருக்கு. நாம் வைப்ரேஷன் பெருகினால் மட்டுமே இந்த ஞானத்தையும் அந்த லைட் ஒளியையும் நம்மளால் பெற முடியும். இப்ப நாம பெற்றால் மாத்திரம் போதாது. இப்ப கடவுள்னா நினைச்சதெல்லாம் நடக்கணும் இல்லை, எனக்கு ஏன் நடக்கலைன்னா, நாம் இந்த பூமியில இருக்கிறோம், மூன்றாவது பரிமாணத்தில் இருக்கிறோம். இங்க கர்மா என்பது இருக்கு, இங்க மாயை என்பது இருக்கு. நாம் நம்மளுடைய தெய்வத்தன்மையை தொலைத்து விட்டோம். My dear masters, PMC நேயர்களுக்கும் பிதாமகா பத்ரிஜிக்கும் பிரிங்கர்ஸ் ஆஃப் the Don இந்த புத்தகத்துக்கும் இந்த புத்தகத்தை டிரான்ஸ்லேட் பண்ண பிஜி ராம்மோகன் அவர்களுக்கும் இதை வெளியிட்ட சிவபிரசாத் அவர்களுக்கும் இந்த வாய்ப்பளித்த பிஎம்சி நிறுவனத்துக்கும் முதலில் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிளைடியன் டீச்சிங்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, இந்த பிளைடியன்ஸ் யாரு? அவங்க ஏன் நமக்கு இதெல்லாம் சொல்லித்தரணும்? இதெல்லாம் நம்ம ஏன் கற்றுக்கணும்? அவங்க அப்படி சொல்றதுல இருக்கிற சிறப்பு என்ன? இது நமக்கு தேவையா? இது நாம் புரிஞ்சுக்கணுமா? இதை நாம் கடைபிடிக்கணுமா? அப்படி என்ன சொல்ல போறாங்க? நம்மளை பற்றி சொல்றாங்களா? இந்த பூமியினுடைய வரலாறை பற்றி சொல்றாங்களா? அதுவும் இந்த நேரத்தில் இதெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. அப்படி என்ன இந்த நேரத்துக்கு இருக்கிற சிறப்பு? அப்படி என்ன நடக்க போகிறது? இது அனைத்துக்கும் பதில்தான் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பிளைடியன்ஸ் யார் இவங்க? இவர்கள் வேறு ஒரு விஸ்வத்தில் இருக்கும் பிளைடியன் என்ற நட்சத்திர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இவங்க நமக்கு ரொம்ப பரிச்சயமானவங்க. இவங்களை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். இவங்கள நம்ம தமிழ்ல என்னன்னு சொல்லுவோம் தெரியுமா? கார்த்திகை நட்சத்திர வாசிகள் நடத்தும். கார்த்திகை நட்சத்திரம் நமக்கு ரொம்பவே தெரியும். நம் முருகப்பெருமானை வளர்த்தவர்களும் இவர்கள்தான். அப்போ முருகப்பெருமானும் ஒரு பிளேடியனா? மேபி இருக்கலாம். இந்த பிளைடியன்ஸ் 1958 பார்பரா மார்சிஞாக் மூலம் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. அது எல்லாத்துமே அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில் கேசட்டில் ரெக்கார்ட் பண்ணாங்க. ஒரு 300 கேசட்டுக்கு இருந்தது. பார்பரா மார்சிஞாக்கும் டெரா தாமஸும் ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க எங்கே போனாலும் அந்த டீச்சிங்ஸை வந்து கிளாஸஸை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது பத்தாது. அதனால இதை புத்தகமாக வரணும்னு சொல்லி கேட்டாங்க. ஓகே, புத்தகம் தானே பண்ணிடலாம்னு சொன்னாங்க. இவங்க என்ன நினச்சாங்க, அவங்க டீச்சிங்ஸை நம்ம எப்படி ரெக்கார்ட் பண்ணோமோ அதே மாதிரி அவங்க வந்து சொல்லிக்கிட்டே போவாங்க, நான் டிக்டேட் பண்ணிக்கிட்டே இருந்து எழுதணும்னு தான் நினச்சாங்க. அவங்க சிரிச்சுட்டு, அந்த மாதிரி புத்தகம் எழுதினா அது எப்படி சரியாக வரும்? நாங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம், நீங்கள் எழுதிட்டு போனால் அது ஒரு ரோபோ மாதிரி தான் இருக்குமே தவிர அதில் ஒரு ஜீவம் என்பது இருக்காது. அப்போ எப்படி எழுதணும்? நீங்களே தான் எழுதணும். சரி, ஆனால் அதற்கு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. என்ன கண்டிஷன்னா, இதற்கு நீங்கள் வந்து உங்கள் மூளையை பயன்படுத்தவே கூடாது. மூளையை பயன்படுத்தாமல் எப்படி புத்தகம் எழுதுறது? அப்போ சொன்னாங்க, உங்கள் மூளையை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம், உங்களுடைய இன்ட்யூஷன், உங்கள் மனம் என்ன சொல்கிறதோ கேளுங்கள், அதன்படி இந்த புத்தகம் வரணும்னு. சரி, அந்த 300 கேசட்ல இருக்கிறத முதல்ல கேட்டு அதிலிருந்து எந்தெந்த விஷயமெல்லாம் இந்த புத்தகத்தில் வரணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாத்தையும் எழுதிக்க சொன்னாங்க. அதுக்கு ஒரு 2 பேர் உதவி செய்வாங்கன்னு கூட சொன்னாங்க. எல்லாமே நடந்தது. கட்டுக்கட்டா பேப்பர்ஸ் வச்சுக்கிட்டு டெரா தாமஸ் உக்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணணும்னா புரியல. சில காகிதங்களில் ஒரே 2 லைன் இருக்குது, ஒரு பேரா இருக்குது, 2 பேரா இருக்குது. சில விஷயம் பல பேஜுகளில் அது அந்த விளக்கம் இருக்குது. இது எப்படி கொண்டு வரணும் ஒன்றுமே புரியல. அழுகையாக வருது, கோபம் வருது. இவங்களை நம்பி இந்த வேலையை எடுத்துக்கிட்டு தன்னுடைய தப்புன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அதனால் எல்லாமே கட்டுக்கட்டாக பேப்பரெல்லாம் வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் பண்ணணும்னு தெரியல, அழுகையாக வருது. அது எல்லாமே எடுத்து போட்டுட்டு இனிமேல் இந்த வேலை என்னால் பண்ண முடியாது, பிளைடியன்ஸுக்கு சொல்லிடலாம்னு சொல்லி அழுதுகிட்டே இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சிடலாம்னு சொல்லி சொல்லும் போது அவங்களுக்கே தெரியாமல் ஒவ்வொரு பேப்பரை எடுக்கிறாங்க.
இந்த பக்கத்துல இருந்து ஒரு பேப்பர், அந்த பக்கத்துல இருந்து ஒரு பேப்பர், இந்த கட்டுல இருந்து ஒரு பேப்பர், அந்த கட்டுல இருந்து ஒரு பேப்பர்னு ஒரு பிளானிங்கே இல்லாமல் எடுக்கிறாங்க. கொஞ்சம் நாள் ஆன பிறகுதான் அவங்களுக்கு அவேர்னஸ் வருது. நான் என்ன நினைச்சு இங்கே என்ன நடக்குது, இது எல்லாமே கட்டுக்கட்டு எடுத்து வைக்கலான்னு போது கட்டுக்கட்டு அந்த பேப்பர் எடுக்கணுமே தவிர ஒவ்வொரு பேப்பரும் ஒவ்வொரு பக்கத்துல இருந்து நான் ஏன் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்? அப்பதான் கையில ஒரு 30 பேப்பர் இருக்கு பாக்குறாங்க. பாக்குறப்ப வியந்து போறாங்க. ஏன்னா அதுதான் அவன் புக்கினுடைய ஃபர்ஸ்ட் சாப்டர். ஓஹோ, இது இப்படிதான் நடக்குமா? ரொம்ப சந்தோஷமா thanks சொல்றாங்க பிளேடியன்ஸுக்கு. அதுக்கப்புறமா அந்த புக்கு பணி வந்து ஈஸியாகவே தொடங்கிடுச்சு. அவங்க கேட்டாங்க, இதுக்கு நாங்கள் பப்ளிஷரை தேடணுமான்னு. வேண்டாம், அவங்களே வருவாங்க. சரி, இதுக்கு வந்து ஃபாரின்ல எல்லாமே கவர் பேப்பர்னு சொல்லி முன்னாடி அட்வர்டைஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும். அது மாதிரி எதுவும் தேவையில்லை. ஆனால் அந்த கவர் பேஜ் எப்படி இருக்கணும்னு சொல்லி டெய்லி நீங்கள் இமேஜின் பண்ணுங்க. டெய்லி தெரா தாமஸ் தூங்கும் போது அந்த புக்கினுடைய கவர் பேஜ் எப்படி இருக்கும், அது புக்காக வந்த பிறகு அவங்க ஒவ்வொரு சாப்டராக படிச்சுக்கிட்டே வராங்க, எல்லாமே விஷுவலைஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் 1990க்கு அப்புறமா இந்த புக்கு வெளியானது. இது ஒரு பெரிய தாக்குதலை உண்டாக்கிச்சு. பல விஷயங்கள் நமக்கு தெரிந்த விஷயங்களா இருக்கும், பல விஷயங்கள் புதிதான விஷயங்களா இருக்கும், பல விஷயங்கள் நம்மளால ஒத்துக்க முடியாததா இருக்கும். My dear masters, இது வந்து மனிதர்களால் எழுதப்பட்டது இல்லை, மனிதர்களால் உருவாக்கப்பட்டது இல்லை. இது வந்து வேற்று கிரக வாசிகள் நமக்காக கொடுத்த ஒரு டீச்சிங்ஸ். இங்க நாம் என்ன செய்யணும் அதுதான் செய்தோமே தவிர இந்த நாலெட்ஜ் எல்லாமே அங்கிருந்து கொடுக்கப்பட்டது. இது அனைத்தும் உண்மையானது. இது நம்ம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல ஓப்பன் மைண்ட்னஸ் இருக்கணும். என்ன இப்படியெல்லாம் சொல்றாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நம்முடைய நம்பிக்கை சிஸ்டம் வேறு, உண்மையில் நடந்தது வேறு, இப்பொழுது நாம எப்படி இருக்கிறோம் என்பது வேறு. இது அனைத்தையும் சேர்ந்து தான் இங்க நாம கத்துக்க வேண்டியது இருக்கு. இந்த பிளேடியன்ஸ் என்பவங்க வேறு ஒரு விஸ்வத்தில் இருக்கிறார்கள் சொன்ன இல்லை, அவங்க வந்து பூரணம் அடைந்தவர்கள். பூரணம் அடைந்தவர்கள்னா என்ன? அதாவது அசெண்ட் ஆனாங்க, தன்னைத்தான் முழுமையாக தெரிந்து கொண்டவர்கள். பூரணமடைந்தவர்கள்னா அவங்க காலத்தில் எதை வேண்டுமானால், அதாவது முற்காலத்துக்கும் போக முடியும், எதிர்காலத்தையும் தெரிந்து கொள்ள முடியும். அவங்க எதிர்காலத்தை பார்க்கும்போது வெகு விரைவில் இந்த பூமி என்பது பூரணமடைய போகிறது, அசெண்ட் ஆகிறது. இதுல இருக்கும் மாணவர்கள் அனைவரும் இங்கே பூரணம் அடைய போகிறார்கள், இவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும்னு நினைச்சாங்க. ஏன் உதவி செய்யணும்? பல காரணங்கள். இந்த பூரணம் அடையும் போது அவர்களுடைய ஞானத்தையும் அவர்கள் அந்த பாதையை எப்படி கடந்து வந்தார்கள் அவை அனைத்தையும் நமக்கு ஞானமாக சொல்வதற்கு முன் வந்தாங்க. நமக்கு ஏன் இதெல்லாம் சொல்லணும்? ஏன்னா விஸ்வத்தில் இந்த Ascensionல இருக்கிறது இப்போ ஃப்ரண்ட் ரோல இந்த பூமி தான். அதுவும் இல்லாமல் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பூமி மேலே மனிதர்களாகிய நமக்கு டிஎன்ஏ என்பது இருக்கு. இந்த டிஎன்ஏ 12 இதழ்களாக இருக்கும். அதில் இந்த 12 டிஎன்ஏ என்பது 12 விஸ்வங்களில் இருந்து கொடுக்கப்பட்டது. இதில் ஒரு டிஎன்ஏ பிளேடியன்ஸ் கிட்ட இருந்து நமக்கு வந்திருக்கு. ஸோ அவங்களுடைய டிஎன்ஏவும் நம்மளுடைய டிஎன்ஏவும் ஒன்று. அதாவது அவர்களுடைய முன்னோர்களும் நம்முடைய முன்னோர்களும் ஒன்று. அப்படின்னா நாம் யாரு? நம்ம ரெண்டு பேருக்குமே முன்னோர்கள் ஒருத்தர் தான்னா நாம் யாரு? We are brothers and sisters. So அதனால நமக்கு இதெல்லாம் சொல்லித்தரத்துக்கு வரத்துக்கு ஒன் ஆஃப் the reason. இப்போ இந்த பூமி மூன்றாவது பரிணாமத்தில் இருந்து ஐந்தாவது பரிமாணத்துக்கு மாறப்போகிறது. இது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா? நாம ரொம்ப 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 பெரிய விஷயம். மூன்றாவது பரிமாணத்திலிருந்து நான்காவது பரிமாணத்துக்கு போகாமல் ஐந்தாவது டைமென்ஷனுக்கு போறது என்பது ஒரு பெரிய விஷயம். இப்போ மூன்றாவது டைமென்ஷன்லேருந்து நம்ம நாலாவது டைமென்ஷனுக்கு போகணும்னா இந்த மூன்றாவது டைமென்ஷனில் நாம் செய்ய வேண்டிய அனைத்தும் செஞ்சுட்டு இங்கே நாம் அசண்டானா நாம் இருப்பிடத்திற்கு நம்ம போகணும். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பூமி என்பது நம்முடைய சொந்த இடம் கிடையாது. நான் பூமி என்பது ஒரு பாடசாலை. இங்கே நாம் வந்து இது அனைத்தையும் கற்றுக்கொள்வதற்கு, கற்றுக்கொண்ட ஞானத்தை அனுபவ ஞானமாக மாற்றிக்கொள்வதற்கு நாம் இங்கே வந்திருக்கிறோம். மறுபடியும் நம் இருப்பிடத்திற்கு போகணும். அங்கே நான்காவது டைமென்ஷனை பற்றி எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு மறுபடியும் இங்கே வந்து அதற்கு தகுந்தான மாதிரி அனுபவங்கள் இருக்கிற பிறவிகள் எடுத்து அதிலே நாம் வெற்றி பெற்றால்தான் மறுபடியும் ஐந்தாவது டைமென்ஷனுக்கு வேண்டிய எல்லா ஞானத்தையும் பெற்று மறுபடியும் நம்ம ஐந்தாவது டைமென்ஷனுக்கு போக முடியும். இது எல்லாம் ஒண்ணுமே இல்லாம நம்ம மூன்றாவதுல இருந்து ஐந்தாவது டைமென்ஷனுக்கு, அதுவும் இப்பிறவியில் இந்த உடலோடு நாம அசெண்ட் ஆகிறோம். இது வரைக்கும் எந்த விஸ்வத்திலேயும் எந்த கிரகத்திலேயும் எந்த ஜீவ ராசிக்கும் நடக்காத ஒன்று மாபெரும் பரிசாக பூமியில் இப்பொழுது இருக்கின்ற மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நாம வந்து இந்த நேரத்துல பூமியில பிறவி எடுத்து இருப்பது என்பது கோயின்சிடென்ஸ் ஒன்றும் கிடையாது. பல பிறவிகளா நாம தவம் செஞ்சு இதுக்காக பிளான் போட்டு இதுக்காக நமக்கு நிறைய ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் இந்த நேரத்தில் நாம் பூமியில் இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு தான் நாம் இங்கே வந்திருக்கிறோம். தியானம் செய்பவர்களோ பேசசன் ஆசான்களோ யாரும் கூட சாமானியமானவர்கள் கிடையாது. இப்ப இந்த புக்கை படிச்சவங்க, இந்த கிளாஸை கேட்கிறவங்க, இவங்க எல்லாருமே பிளைடியன்ஸோடு ஏதாவது ஒரு தொடர்பு இருப்பவர்கள். இந்த பூமி ASCENSION ஆகிற இந்த தருணத்தில் இதனை சரியாக நடத்த வேண்டும் சொல்லி எத்தனையோ ஆசான்கள் எத்தனையோ விஸ்வங்களில் இருந்து இந்த நேரத்தில் பூமியில் பிறவி எடுத்திருக்கிறார்கள். அதில் நாமும் கூட ஒன்று. அதுக்காக தான் பூமி என்பது வெரி வெரி ஸ்பெஷல் டைம், ஒரு தருணத்தில் இருக்கிறது. இது விஸ்வத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்க போகிறது. நாம அசெண்ட் ஆகிறது அது நமக்கு சொந்தமான ஒரு விஷயம். பூமியும் ஐந்தாவது பரிமாணத்துக்கு மாறுதுன்னு அது விஸ்வத்தில் எந்த ஒரு தாக்கத்தை உருவாக்க போகிறதுன்னு நம்ம நினைக்கலாம். ஆனா விஸ்வத்தின் நியதி என்ன சொல்லுதுன்னா, ஆஸ்திரேலியாவில் காட்டுல ஒரு பட்டாம்பூச்சிக்கு ஒரு பக்கம் ரெக்கை விழுந்து விட்டதுன்னா அதனுடைய தாக்கம் இந்த விஸ்வத்திலேயே இருக்குமா? பட்டாம்பூச்சிக்கு ஒரு ரெக்கை அடிபட்டதுன்னா அதனுடைய தாக்கம் விஸ்வத்தில் இருக்கும்னா, இப்போ நம்ம அசெண்ட் ஆகிறப்ப இந்த தாக்கம் இன்னும் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக பல விஸ்வங்களுக்கு இது ஒரு பெரிய ஜோல்ட் என்பது இருக்கும். நமக்கு அப்புறம் இன்னும் அசெண்ட் ஆகிறதுக்கு நிறைய கிரகங்கள் இருக்கு, நிறைய ஜீவராசிகளும் இருக்கு. அவை அனைத்துக்கும் இது ஒரு முன் உதாரணமாக இருக்கும். அசெண்ட் ஆகிறது என்பது இங்கே அவங்க சொல்லித்தரத்துக்கு என்ன இருக்குதுன்னா, அசெண்ட் ஆகணும், அதுக்கு ஒரு தருணம் உண்டாகுது. ஆனா அது எப்படி ஆகும், எதிர்காலத்தில் இது இப்படிதான் இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா so many probabilities, அதாவது அவகாசங்கள் என்பது நிறைய இருக்கும். அதில் எந்த அவகாசத்தை நாம் எடுக்கிறோமோ அதன் பொறுத்து அதனுடைய பலன்கள் என்பது இருக்கும். அது எப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ நான் இங்கேருந்து டெல்லிக்கு போகணும். எதில் போகணும்? எதில் வேண்டுமானாலும் போகலாம். அதாவது காரில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், ஏரோப்ளேனில் போகலாம், எதில் வேணாலும் போகலாம். நான் எந்த வாகனத்தை நான் தேர்ந்தெடுக்கிறேனோ அதன் பொறுத்து தான் அதனுடைய பயண அனுபவங்கள் என்பது இருக்கும், அதனுடைய ரிசல்ட் என்பது இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே நாம் அசெண்ட் ஆகிறதுக்கு பல அவகாசங்கள் இருக்கும் போது எந்த அவகாசத்தை நாம் தேர்ந்தெடுத்தால் இது சுமூகமாக நடக்கும், நன்றாக இருக்கும் என்பது நமக்கு வழிகாட்டுவதற்காக இவங்க வந்திருக்கிறாங்க. இது ஒரு சேவை, மாபெரும் சேவை, மகத்தான சேவை. சேவையை ஏன் செய்யணும்னா, ஆன்மீகத்தில் செய்ய வேண்டியது சேவைதான். நமக்கு தெரிந்ததை கண்டிப்பாக பிறருக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். இதுக்காக பிளைடியன்ஸ். இப்போ பூமி என்பது ஃபோட்டான் பேண்டுக்குள் வந்திருக்கு ஒரு மோர் தென் 20 இயர்ஸ் மேலேயே. இந்த ஃபோட்டான் பேண்டுக்குள்ளே வந்தபோது அதனுடைய எனர்ஜி என்பது எப்படி இருக்கும்னா, ஒரு 2000 பேஜஸ் கொண்ட ஒரு புத்தகத்தை நம்மளால் 5 நொடியில் அதிலே இருக்கும் ஞானத்தை பெற முடியும். இன்னொரு வகையில் அதற்கு முன்னாடி இருந்த தவம் செய்த தவசிகள் 1000 வருடங்கள் தவம் செய்து அவங்க கற்றுக்கொண்ட ஞானத்தை இப்பொழுது நாம் ஒரே வருடத்தில் தெரிந்து கொள்ளலாம். அப்போ 1000 டைம்ஸ் பெட்டராக இருக்கு இப்போ எனர்ஜி என்பது. எதற்காக பிளைடியன்ஸ் நம்ம பூமியிலிருந்து ஒரு 300 மைல்ஸ்க்கு அப்புறம் அவுட்டர் ஸ்பேஸில் 1000 கணக்கான ஸ்பேஸ் ஷிப்ஸில் இருக்கிறாங்க. இதெல்லாம் நாசாவுக்கு தெரியாத, இஸ்ரோவுக்கு தெரியாதான்னு கேட்காதீங்க, இது எல்லாமே இன்விசிபிள். அங்கிருந்து நமக்கு ஒளியையும் ஞானத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார்கள். ஒளி என்றால் ஞானம். அவங்க ஏன் மேலே இருந்து இதெல்லாம் செய்கிறாங்க? கீழே வந்து நேராக இங்கேயே செய்யலாம்னா முடியாது. இங்கே இருப்பவர்கள் நாம், நம் மூலமாகத்தான் இது செய்யப்படணுமே தவிர அவர்களால் எதுவும் செய்ய முடியாது. பிளைடியன்ஸ் அங்கிருந்து நமக்கு இங்கே உதவி செய்ய முடியுமே தவிர, நமக்கு வழியை காட்ட முடியுமே தவிர, அவங்களா ஒரு மாற்றத்தையோ ஜி பூம் பாம் சொல்லி அப்படியே ஒரு உலகத்தை மாற்றி விடுவதோ அது எதுவும் நடக்காது. அது நம் மூலமாகத்தான் நடக்கணும். அதற்காகத்தான் இத்தனையும் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமாம், இங்கே இருக்கிற மனுஷங்க மாத்திரம்தான் அசெண்ட் ஆவாங்களும் இல்லை, பூமியில இருக்கும் அனைத்து ஜீவராசிகளும் அசெண்ட் ஆகும். இதில் விந்தையான ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா ஜீவராசிகளும் ஆல்ரெடி அசெண்ட் ஆகிறதுக்கு எல்லாமே தயாராக இருக்கு, தன்னை தான் மேம்படுத்தி கொண்டு. ஒரு மனுஷன் மாத்திரம்தான் இன்னும் ரெடியே ஆகலை. இந்த ASCENSION என்பது எப்போவோ நடந்திருக்க வேண்டும், நடக்கலை. இன்னும் நமக்கு வந்து ஒரு 25 இயர்ஸ் ஒரு கிரேஸ் பீரியட் கொடுத்துருக்குறாங்க. அதில் 15 வருஷம் எப்போவோ ஓடிடுச்சு. இனிமே நமக்கு இருக்கிறது 8 to 10 years மாத்திரம்தான். அதுக்குள்ளே நம்மை நாம் மேம்படுத்தி கொள்ள வேண்டும்.
அவங்க அங்கிருந்து நமக்கு அந்த ஒளியை ஞானத்தை கொடுக்குறாங்க. ஆனால் அதை நம்ம ரிசீவ் பண்ணிக்கணும் இல்லை? ரிசீவ் பண்ணிக்கணும்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்னா நம்மளுடைய வைப்ரேஷனை, நம்மளுடைய எனர்ஜியை நம்ம பெருக்கிக்கணும். Vibration and frequency. அதுக்கு என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேண்டாம், தியானம் செஞ்சால் போதும். பத்ரிஜி இது எல்லாமே நமக்கு பின்னாடி இருக்கிற இந்த வரலாறு எல்லாம் எதுவும் சொல்ல மாட்டார், அறிவியலர் கூட சொல்ல மாட்டார். உக்காருங்க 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 உக்காரணும் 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 சொல்லிக்கிட்டே போவார். குருவின் மேல் நம்பிக்கை விசுவாசம் இருந்தால் ஏன் என்ற கேள்வி கேட்காமல் நம்ம தியானத்தில் இருக்கணும். நம்ம ஒன்றும் செய்ய தேவையில்லை, தியானம் செஞ்சா போதும், நம்மளுடைய வைப்ரேஷன் பெருகும். நம்ம தியானத்தில் சொல்றப்ப உங்க வயது எத்தனை, எவ்வளவோ அத்தனை நிமிடங்கள் உட்காருங்கன்னு, அது ஒன்லி ஃபார் பிகினர்ஸ். ஒரு வாட்டி தியானத்தில் நம்ம சித்தமாயிட்டோம்னா அதுக்கப்புறம் மணி கணக்கில் நம்ம தியானம் செய்யணும். அந்த ரூல் வந்து ஒன்லி ஃபார் பிகினர்ஸ், நமக்கு கிடையாது. எத்தனை மணி நேரம் முடியுமோ அத்தனை மணி நேரம் நாம் தியானம் செய்யணும். தியானம் செஞ்சாதான் நம்மளுடைய வைப்ரேஷன் பெருகும். நம் வைப்ரேஷன் பெருகினால் மட்டுமே இந்த ஞானத்தையும் அந்த லைட் ஒளியையும் நம்மளால் பெற முடியும். இப்போ நாம் பெற்றால் மாத்திரம் போதாது. நாம் ஒரு பக்கத்துல இருந்து ரிசீவர்ஸாக இருக்கணும், இன்னொரு பக்கத்துல இருந்து டிரான்ஸ்மிட்டராகவும் இருக்கணும். ஒரு பக்கம் பெற்றுக்கொண்டு இருக்கணும், இன்னொரு பக்கம் அடுத்தவங்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கணும். At the same time receiving and transmitting ரெண்டுமே நடக்கணும். இது எல்லாம் நடக்கணும்னா தியானம் செய்யணும். கண்ணை மூடிக்கிட்டு உக்காந்தா என்ன வரும்னு சொல்றவங்களுக்கு இதுதான் பதில். தலைவலி போகும், உடல் உபாதைகள் போகும், நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்துடும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம், ஞாபக சக்தி நல்லா இருக்கும். இதெல்லாம் தியானத்தில் வர்ற இந்த பலன்கள் எல்லாமே ஜுஜுபி, ஒண்ணுமே கிடையாது. அதற்காக தியானம் இல்லை. தியானம் என்பது நம்ம அசெண்ட் ஆகிறதுக்காக. அசெண்ட் என்ன நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இங்க ரெண்டு பாதைகள் இருக்கு. அதாவது பக்தி மார்க்கத்தில் சொல்லுவாங்க, நாம வந்து கடவுளில் கலந்து விடணும், கடவுள்கிட்ட போயிடணும். யாராவது நம்ம வீட்டில் இறந்து போனா பசங்க ஏதாவது கேட்டால் நாம் என்ன சொல்றோம்? அவங்க சாமி கிட்ட போயிட்டாங்க.
அவங்க சாமியில கலந்துட்டாங்க. இரண்டும் உண்மை. விஸ்வத்தில் ரெண்டு பாதைகள் இருக்கு. முழுமை அடைந்து விட்டால் நாம் தி பிரைம் கிரியேட்டர் மூல சைத்தன்யம். அந்த மூல சைத்தன்ய கிட்டேயே நம்ம போய் அவர்கிட்டயே நாம அங்கேயே இருந்து எல்லாத்தையும் பண்ணலாம். ரெண்டாவது, மூல சைத்தன்யத்துக்கிட்ட இருந்து நம்ம வந்துட்டு நாம தனியா இந்த மூல சைத்தன்யம் என்னென்ன பண்ணுதோ அவை அனைத்தையும் நாம் தன்னிச்சையாக இங்கே செயல்படணும். பிளைடியன்ஸ் இரண்டாவது மார்க்கத்தை தேர்ந்தெடுத்தார்கள். நாம் அனைவரும் இங்கே கடவுள்கள் தான். அந்த மூல சைத்தன்யத்தின் ஒரு துகிலாகத்தான் நாம் இங்கே இருக்கிறோம். மூல சைத்தன்யம் கடவுள்னா அப்ப நாம யாரு? அதே குணங்கள், அதே சுபாவங்கள், அதே குணாதிசயங்கள் அனைத்தையும் இங்கே இருக்கு. இப்ப கடவுள்னா நினைச்சதெல்லாம் நடக்கணும் இல்லை, எனக்கு ஏன் நடக்கலைன்னா நாம் இந்த பூமியில இருக்கிறோம், மூன்றாவது பரிமாணத்தில் இருக்கிறோம். இங்க கர்மா என்பது இருக்கு, இங்க மாயை என்பது இருக்கு. நாம் நம்மளுடைய தெய்வத்தன்மையை தொலைத்து விட்டோம். மறுபடியும் அதை எல்லாம் பெற்றுக்கொள்வதுதான் ASCENSION. அதற்காகத்தான் பிளைடியன்ஸ் இதில் எல்லாமே நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாங்க.